ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் Periyazhwar திருமொழியான மூன்றாம் பத்தில் நான்காம் திருமொழியில் எட்டாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். சிந்துர பொடி கொண்டு சென்னி அப்பி திருநாமம் இட்டு அங்கு ஓர் இளையந்தன்னால் அந்தரமின்றி தன் நெறி பங்கியை அழகிய நேத்திரத்தால் அணிந்து இந்திரன் போல் வரும் ஆயப்பிள்ளை எதிர் நின்று அங்கு இனவளை இரவேல் என்ன சந்தியில் நின்று கண்டீர் நங்கை தன் துகிலோடு சரிவளை கழல்கின்றதே. பெண்ணே, கண்ணன் தன் திருமுடியிலே சாதிலிங்க பொடியினை கொண்டு அலங்காரமாக அணிந்து கொண்டு நெற்றியின் மேல் திருநாமத்தை இட்டுக்கொண்டு அடர்த்தியான தலைமுடியிலே பீலிக்கண் அணிந்து கொண்டு தேவர்களின் இடையே இந்திரன் போல் இப்பிள்ளை வருவதை வழியில் நின்று கொண்டு நீ உன் கை வளையல்களை இறக்க வேண்டா என்று என் மகளிடத்தே கூறினேன். ஆயினும் அவள் அவன் வரும் வழியில் நின்று கொண்டு தன்னை இறந்து தனது ஆடையையும் கை வளையல்களையும் இறக்கும்படியாக மயங்கி விட்டாளே, இஃது என்ன அநியாயம் என்று ஒரு தாய் வருந்தி கூறுகிறாள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.